அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தமிழ் புத்தாண்டு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஆண்டு முழுவதும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தமிழ் வருட பிறப்பு. ஆங்கில வருட பிறப்பு அன்று இந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இந்த தமிழ் வருட பிறப்பு சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இறை வழிபாட்டில் நம்ம செலுத்தி நம்மளுடைய ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு இன்பமும் சந்தோஷமும் பண வரவும் மகிழ்ச்சியும் நம்மளுக்கு ஆண்டு முழுவதும் வர வேண்டும் அப்படின்னு இறைவனை நாம வழிபாடுகள் செய்வோம். வழிபாடுகள் முடித்த பின்பும் மந்திரங்களுக்கு சக்திகள் அதிகம் உண்டு அப்படிங்கிற காரணத்தினால நம்மளுக்கு என்ன தேவையோ அப்படிங்கிறத அந்த மந்திரத்தின் மூலமாக நாம கடவுளிடம் சென்று பிரார்த்தனை பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரி பண வரவிற்கு பல மந்திரங்கள் இருந்தாலும் சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உடனடியாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அப்பேற்பட்ட மந்திரங்கள் என்ன, நம்மளுக்கு ஏன் இந்த பணத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் நாம கொடுக்குறோம் அப்படின்னா, கண்டிப்பா இந்த பணம் அப்படிங்கிறது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அவசிய தேவையாயிருச்சு. பணம் இல்லாம இங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல எதுவுமே நடக்காது. பணம் இல்லை அப்படின்னா உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. சொந்த பந்தம் மட்டும் இல்லைங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பியில இருந்து கட்டின ப மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாகவே இருந்தாலும் நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னா யாருமே இந்த காலத்துல நம்மளை ஒரு பொருளாக கூட மதிக்க மாட்டாங்க. அப்படி அந்த பணம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்ப நம்ம எல்லாருக்குமே தேவையான அளவு இந்த பணம் வந்து இருக்குதா அப்படின்னா அது எல்லாருக்குமே இல்லை. பெரிய பெரிய கோடீஸ்வரனும் என்கிட்ட பணம் இல்லைன்னு தான் சொல்றான். அன்னாடு வேலைக்கு போய் சாப்பிட்றவங்க கூட எனக்கு பணம் இல்லை, பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பணம் எவ்வளவு வந்தாலும் ஒரு மனிதனுக்கு பத்தாத ஒரு நிலையை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இந்த பண தேவை, பணப்புழக்கங்கள், வருமானங்கள் அதிகரிப்பதற்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும்? எல்லாரும் சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறத காலையிலேயே செஞ்சிருப்பீங்க, இந்த கனி காணுதல் அப்படிங்கிறத. இப்போ மதியம் படையலிட்டு வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருப்பீங்க. இதற்கு இடையில் நாம ஒரு மந்திர வார்த்தையை நம்ம கவுண்டிங்லாம் கணக்கே கிடையாது. இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், ஐம்பத்தி நான்கு முறை சொல்லலாம், நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இப்படி உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல வேண்டுமோ அத்தனை முறை தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம்.
இது மகாலட்சுமிக்குரிய மந்திரம். பொதுவாக பார்த்தீங்கன்னா யார்கிட்ட செல்வம் எல்லாம் இருக்கும்? பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி கிட்டையும். அப்ப அந்த லட்சுமி தேவி இருக்கக்கூடிய இடத்தில் செல்வ செழிப்பிற்கு குறைவில்லாமல் இருக்கும். அப்ப நம்ம வருடத்தின் முதல் நாள் மகாலட்சுமியை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல ஆண்டு முழுவதும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அப்போ நாம இன்றைக்கு மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு கட்டாயம் சொல்ல வேண்டும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல தாராளமாக சொல்லலாம். நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு விசுவாவசு வருடம் அமைகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று கண்டிப்பா எல்லாருமே நாம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில்ல வியாபாரத்துல அதிக லாபங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் அப்படிங்கிறது டபுளாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். நம்பிக்கையோட மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்க வந்து சொல்ல வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நூத்தி எட்டு முறை இதை நான் சொல்றேன் அப்படின்னா இந்த மந்திரத்தை ஏதாவது ஒன்று நீங்க கீழே வந்து உங்க சுவாமி அறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. அதற்கு கீழே வந்து ஒரு துணி இல்லைன்னா ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சுக்கிட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. அப்படி சொல்ல ஆரம்பிப்பதற்கு முன்பாக மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பின்பு கட்டாயமாக தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்க வந்துட்டு அந்த அப்படியே அந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சிருங்க. இது எப்போ சொல்லணும், எந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்னா இதற்கு மாலை ஆறு மணிக்கு மேல எந்த நேரத்துல வேண்டுமானாலும் நீங்க இந்த வழிபாட்டை செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அம்மா நாங்க இன்னைக்கு வீட்லயே இல்ல, தமிழ் புத்தாண்டு, நாங்க வெளியில வந்துட்டோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க மனதார உங் மகாலட்சுமியையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து கொண்டு நீங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே மனதை அமைதிப்படுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட சொல்லுங்க. பணம் இல்லாம இந்த உலகத்துல எதையுமே வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம்.
அப்போ இந்த பணப்புழக்கம் எப்படி நம்மளை பூர்த்தி செய்யும்? இப்போ இந்த மந்திரத்தை சொல்லிட்டா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கிடையாது. இந்த மந்திரங்கள் உங்களுக்கு எப்படி பலிக்கும், எப்படி பலன் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்திற்கு நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பெருகும். இப்ப நான் ஒருத்தர்ட்ட ஆபீஸ்ல ஒர்க் தாமா பண்றேன் அப்படின்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒண்ணு இன்கிரிமெண்ட் வரும், இல்லைன்னா ப்ரொமோஷனோட இன்கிரிமெண்ட் வரும். இப்படி இந்த மந்திரம் உங்களுக்கு வந்து பலனளிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் தானே. அப்ப அப்படிதான் இந்த மந்திரங்கள் வந்து உங்களுக்கு பலனளிக்குமே தவிர நீங்க எதுவுமே செய்யாம எந்த ஒரு முயற்சியும் இல்லாம வேலைக்கு போகாம நீங்க வீட்டிலேயே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உட்கார்ந்திருந்தா பணம் உங்களுக்கு கோடி கணக்குல வரும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. உங்களுடைய முயற்சிகள் தொண்ணூறு சதவீதம் இருந்தால் இந்த பத்து சதவீதம் இந்த மந்திர ஜபங்களும் கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு இருந்தால் கூடவே அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு வந்துவிடும். அப்படி பண வரவு நம்மளுக்கு அதிகரிக்கணும், நம்ம தொழில வியாபாரத்துல நம்ம முன்னேறணும், அதிக லாபங்கள் வரணும் அப்படின்னா வருடத்தின் முதல் நாள் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை எல்லாருமே சொல்லுங்க. கணவன் மனைவி எல்லாருமே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாய் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்க பூஜை அறையில உட்கார்ந்து சொல்ல வேண்டாம், தனியா வெளியில வேற ஒரு ரூம்ல உட்கார்ந்து சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிய பிறகு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமா சாப்பிடலாம். ஆனா அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கட்டாயம் சாப்பிடக்கூடாது. இது இன்றைய நாள் மட்டும்தான் நாம சொல்லணும் அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க வெள்ளிக்கிழமை சொல்லலாம், செவ்வாய்க்கிழமை, இல்ல தினந்தோறும் நாங்க சொல்றோம் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு பண வரவை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். கண்டிப்பா ஒரு முறை நம்பிக்கையோட நீங்க சொல்லி பாருங்க. உங்க கண் முன்னாடியே அதனுடைய பலன்களை நீங்க பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.